ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம்னா எது? காசு, பணம், நல்ல குடும்பம், நல்ல ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே நம்மக்கிட்ட அமைஞ்சோம். நம்மளால் இதெல்லாம் அனுபவிக்க முடியலன்னா அதுக்கு பேர் அடிமைத்தனம் தான் இல்லை? அதுவும் இந்த அடிமைத்தனம் ஒரு சரக்கில், ஒரு குடி போதையில், ஒரு அடிக்ஷனில் இருக்குன்றப்போ மனசு எவ்வளோ வேதனைப்படுது இல்லை? இதை விட்டு ஒழிக்கவும் முடியாமல், விலகவும் முடியாமல் இந்த போராட்டம் எவ்வளோ பெரிய போராட்டன்றது உணர்ந்தவங்களுக்கு உண்மையாக துல்லியமாக தெரியும். இதை உணர்ந்தவங்க வேதனையை நானும் உணர்ந்திருக்கேன். அந்த உணர்வுகளை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்றிட முடியுமான்னு கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் சித்திரமும் கைப்பழக்கம்ன்ற மாதிரி துல்லியமான நடவடிக்கைகள், துல்லியமான பயிற்சிகள், மிக துல்லியமான உங்கள் மன எண்ணம், மன ஓட்டம், இதை எல்லாத்தையுமே அடிப்படையாக வச்சு கண்டிப்பாக நம்மால் மாற்ற முடியும். இதுக்கு ஒரு பெரிய சாணக்கியத்தனமே இருக்குது. நம்ம குடி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கிட்ட அடிமையாக இருக்கோன்னா அந்த விஷயம் நம்மளை விட எவ்வளவு உயரத்துலேயும் பலசாலியாகவும் இருக்குன்றதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த அடிமைத்தனத்து கூட போராடுறதை விட்டுட்டு பேசாமல் ஜகா வாங்கிடுறது பெட்டர். உனக்கும் எனக்கும் இனி ஒத்து வராதுப்பா, நான் தூரமாக போயிடுறேன், என்ன நீ விட்டுடு அப்படின்னு ஒரு ரெகுலரான பயிற்சி மூலமாக கண்டிப்பாக கொண்டு வர முடியும்.
பச்சை கயிறு, சிவப்பு கயிறு, மஞ்சள் கயிறு, நீலக்கயிறு, எத்தனையோ கயிறை கட்டி பார்த்து விட முடியாததை மேலே இருக்கவர் உங்களுக்கு அருளாசி கொடுத்தாருன்னா கட்டாயமாக உங்கள் சூழல் மாறும். அந்த அருளுக்கும் ஆசைக்கும் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டியது எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். இவ்வளவு இனிமையான இயல்பான அழகான ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு இருட்டுக்குள்ளே பதுங்கி இருந்த மாதிரி இத்தனை நாள் போச்சேன்னு நினைக்கிறப்பவே மனசு பாரமாக இருக்கு. ஆனால் போனது திரும்ப வரவே வராது. இருக்கிறது நம்ம கையில் மட்டும்தான் இருக்கு. பின்னோட்டங்கள் முடிஞ்சுது. வாங்க தொடர்ச்சியாக பயணிப்போம். என்னையும் நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். நன்றி.